அரபி மொழியின் சிறப்புகளை பற்றிய ஒரு சிறு கவிதை. விண்ணிலும் மண்ணிலும் மணக்கும் மொழி மாமறை குரான் மகிமை மொழி. கண்ணிலும் கருத்திலும் நிற்கும் மொழி கம்பீர ஒளி தரும் கான மொழி. நன்னபி இஸ்மாயில் நவின்ற மொழி நன்னெறியாளர் விளைந்த மொழி. சொன்னயம் பொருள் தரும் நயம் நிறைந்த மொழி சுந்தர நபிநாதர் சொந்த மொழி. அற்புத கருத்தினை அளிக்கும் மொழி அருள் இறை அருளிய அழகு மொழி. விற்பன்னர் ஆக்கிடும் விந்தை மொழி விழும்பிய பொருள் தரும் வேத மொழி. சொற்சுவை நிறத்திடும் சுவன மொழி சொல்லின்பால் வளம் உள்ள மொழி. நற்பொருள் பற்பல நிறைந்த மொழி நாமெல்லாம் படித்திட நல்ல மொழி. இந்த மொழியை நாம் இம்மையிலும் மறுமையிலும் பயன்படுத்தக்கூடியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.